பகவத்கீதை மகிமை தமிழில். பாடே சமர்த்த சம்பூர்ணை ததர்த்தம் பாடமாசரேத் ததா கோதாஞ்சம் புண்ணியம் லபதே நாத்த சந்தய. பகவத்கீதையை முழுமையாகப் படிக்கத் திறன் உள்ளவர்களோ அல்லது குறைந்தபட்சம் அதிலிருந்து சில பகுதியை படிக்கக்கூடியவர்களோ படிக்க வேண்டும். இதனால் கோதானம் செய்ததற்கு சமமான புண்ணியம் கிடைக்கும். இதில் சந்தேகமே இல்லை. த்ரிபாகம் பாடமானஸ்து கங்காச்சானபலம் லபேத், ஷடாம்சம் ஜபமானஸ்து சோமயாகபலம் லபேத். பகவத்கீதையின் மூன்றில் ஒரு பகுதியை 6 அத்தியாயங்களை படிப்பவர்களுக்கு கங்கையில் ஸ்நானம் செய்ததற்கு சமமான புண்ணியம் கிடைக்கும். ஆறில் ஒரு பகுதி 3 அத்தியாயங்கள் படிப்பவர்களுக்கு சோமயாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். ஏகாத்தியாயம் துயோ நித்யம் படதே பக்தி சம்யுத ருத்ரலோகம் அவாபோதி கணோபூத்வா வசிச்சிரம். யார் பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தை பக்தியுடன் தினமும் படிப்பாரோ அவர்கள் ருத்ரலோகத்தில் சென்று அங்கு ருத்ரகணங்களுடன் நிரந்தரமாக வாழ்வார்கள். அத்தியாய சோகபாதம் வா நித்யம் ய படதே நர ச யாதி நரதாம் யாவன் மனுகாலம் வசுந்தரே. யார் பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தின் நான்கில் ஒரு பகுதியை தினமும் படிப்பாரோ அவர்கள் ஒரு மனுவந்தர காலம் வரை உயர்ந்த மனிதராகப் பிறக்குவார்கள். கீதாயா லோக தசகம் சப்த பஞ்ச சதுஷ்டயம் பௌ த்ரீநேகம் ததர்தம் வா ஜோகானாம் ய படைநர. சந்திரலோகம் அவாபோதி வர்ஷாணாமயுதம் துருவம் கீதாபாட்சமாயுக்தௌ மிருதோ மானுஷதாம் பிரஜேத்தோட். யார் பகவத்கீதையின் 10 சோகங்கள் அல்லது 7, 5, 4, 3, 2 அல்லது ஒரு சோகத்தின் அரைப்பகுதியை தினமும் படிப்பாரோ அவர்கள் சந்திரலோகத்திற்குச் சென்று 10,000 ஆண்டுகள் புண்ணிய வாழ்வு வாழ்வார்கள். மேலும் அவர்கள் கீதையை படிக்கையில் இறந்தால் உயர்ந்த மனிதராக பிறப்பார்கள். கீதாபியாசம் புன கிருத்வா லபதே முத்திமுத்தமாம் கீதேதிச்சாரசமிக்தௌ மிரியமானோ கதிம் லபேத். யார் பகவத்கீதையின் சாராம்சத்தை அடிக்கடி பிழைத்து ஒழுகுவாரோ அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள். கீதா கீதா என்று உச்சரித்து இறந்தவர்களுக்கு உயர்ந்த சுகபரலோகம் கிடைக்கும். கீதார்த்த சிரவணாசகௌ மகாபாபயுதோபி வா வைகுண்டம் சமவா போதி விஷ்ணுனா சகமோததே. யார் பகவத்கீதையின் கருத்துக்களை கேட்க ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தாலும், அவர்கள் மிகப்பெரிய பாவிகளைப் போல இருந்தாலும் வைகுண்டத்தில் விஷ்ணுவுடன் வாழ்வார்கள். கீதார்த்தம் தியாயதே நித்யம் கிருத்வா கர்மாணி பூரிச ஜீவன்முக்தஸ்ஸ விஞ்ஞேயோ தேகாந்தே பரமம் பதம். யார் பகவத்கீதையின் கருத்துக்களை தினமும் சிந்தித்து அதன்படி வாழ்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை வேளையே மோக்கமாக கருதப்படுவார்கள். மேலும் அவர்கள் இறந்தபின் பரமபதத்தை அடைவார்கள். கீதாமாரித்ய பகவோ பூபுஜோ ஜனகாதயே நிர்தூதகல்மஷாலோக்கே கீதாயாதா பரமம் பதம். பகவத்கீதையை நம்பி ஜனகராஜன் போன்ற பல மன்னர்கள் தங்கள் பாவங்களை நீக்கி பரமபதத்தை அடைந்தனர்.